வணக்கம், என் பேர் புவேஷ். நான் SNS academy ஸ்கூலில் 7th standard படிக்கிறேன். நான் 7 இயர்ஸாக யோகா பண்ணிட்டுருக்கேன். ஆல்ரெடி நான் 2 கின்னஸ், 3 வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ரெக்கார்ட் பண்ண ஹெல்ப் பண்ணது correspondent sir, principal ma'am, yoga master Saravanan sir, எங்கள் ஃபேமிலி தாத்தா பாட்டி சித்தப்பா சித்தி அம்மா எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க இந்த ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. இந்த யூனியன் ரெக்கார்டு வந்து நான் 50 ஃபீட் உபவிஷ்ட கோணாசனா 5 minutes 27 second நின்றுருக்கேன்.
இப்போ இந்த கிரேனில் இது பண்ணி போகும் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க? சும்மா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் ஒரு 1 வீக்காக இந்த இது பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். இது மேலே போகும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்போ பண்ண பண்ண சரியாயிடுச்சு. இது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்.
ரூபிகா, நான் பூவேஷோட அம்மா. பூவேஷ் வந்து இப்போ யூனியன் ரெக்கார்ட் வந்துட்டு 50 ஃபீட்ஸ் ஹைட்டில் உபவிஷ்ட கோணாஸ்னா 5 minutes 27 seconds hold பண்ணியிருக்காங்க. இவங்க ஆல்ரெடி 2 கின்னஸும் 3 வேர்ல்டு ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. இந்த ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1 மந்த்தாக வந்துட்டு நாங்கள் ப்ரோக்ராம்ஸ் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். 10 டேஸ் பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு வந்துட்டு school, SNS academy, TD sir, principal ma'am, PT sir அவங்க சப்போர்ட்டும், எங்கள் யோகா மாஸ்டர் சரவணன் சார், எங்கள் ஃபேமிலி ஒரு பெரிய சப்போர்ட். அவங்க சப்போர்ட் இல்லைனா இந்த அளவுக்கு எங்களால் பண்ணியிருக்க முடியாது. அப்பா, அம்மா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இவனோட பெரிய ஹார்ட் ஒர்க்கு இவனுக்கு இந்த ஹைட்டில் பண்ணுங்கிறது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருந்துச்சு. அவனோட ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டில் தான், அவன் டெடிக்கேஷனில் மட்டும்தான் அந்த ரெக்கார்ட் நல்லபடியாக முடியறதுக்கு பாசிபிளாக இருந்தது. Thank you. ஃபீட்டுங்கிறது வந்துட்டு சார் மட்டும்தான் எங்களுக்கு சொன்னாங்க 50 ஃபீட் ஹைட்டில் பண்ண போகிறாங்கிறது. பூவேஷ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, நான் பண்ணிடுறேன் அப்படின்னு. வீட்டில் எல்லாருமே ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் 50 ஃபீட் ஹைட்டு இவ்வளோ இருக்கும்னு நாங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கல. நாங்கள் 10 டேஸாக அந்த இமேஜினேஷனில் தான் இருந்தோம். எவ்வளோ ஹைட்டில் இருக்கும், இந்த மரம் அளவுக்கு இருக்குமா, இந்த பில்டிங் அளவுக்கு இருக்குமா, நாங்கள் யோசனையிலே தான் இருந்தோம். இங்கே வந்து தான் ஃபஸ்ட் டைம் பூவேஷ் வந்து அந்த ஹைட்டுக்கு போய் ட்ரையல் பார்த்தாங்க. பூவேஷுமே வந்துட்டு ட்ரையல் பார்க்கவே இல்லை இந்த ஹைட்டை. இங்கே வந்து தான் ட்ரையலே பார்த்தாங்க. அவங்களுக்குமே இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இந்த இவ்வளோ ஹைட்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அவங்களே ஃபீல் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கு எல்லாரும் பயந்துட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக தான் பார்த்துட்டு இருந்தோம். நல்லபடியாக முடிக்கணும்னு சாமி கும்பிட்டே இருந்தோம்.